சிந்தாமணிநாதர் திருக்கோவிலில் உள்ள பாண்டிய மாமன்னர் பூலித்தேவர் சிலைக்கு சுமார் 200 ஆண்டுகளுக்கு பிறகு பூஜை செய்து வழிபாடு செய்யப்பட்டது. இந்த பூஜைக்கான முழு ஏற்பாடு பூலித்தேவர் வாரிசுதாரர் அறக்கட்டளை சூரியதுரை பாண்டியன் ஆவார். பாண்டிய மன்னர் பூலித்தேவர் சிந்தாமணிநாதர் திருக்கோவிலுக்கு பல திருப்பணிகளை செய்தவர் ஆவார். அதில் மிக முக்கியமானவை தெப்பம் மற்றும் திருத்தேர் ஆகும். குலசேகர பாண்டிய மன்னருக்கு பிறகு இந்த ஆலயத்திற்காக பெரும் திருப்பணிகளை கொண்டவர் பாண்டிய மாமன்னர் பூலித்தேவர் ஆவார். பூலித்தேவரின் முன்னோர்கள் பெயர் இத்திருக்கோவிலின் பெயரையே சூட்டியுள்ளார்கள். அதில் மிக முக்கியமான பெயர் வரகுண சிந்தாமணி பாண்டிய காத்தப்ப பூலித்தேவர் ஆகும். ஆலயம் காத்தவர், மக்களை காத்தவர், நாட்டையும் காத்தவர் பாண்டிய மாமன்னர் பூலித்தேவர் ஆவார். அப்படிப்பட்ட பாண்டிய மாமன்னருக்கு வரும் காலங்களில் இதுபோன்று விழா எடுத்து மரியாதை செய்வோம். வாழ்க பாண்டியம்.